சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். 5K car கேரோட 167வது பிரான்ச்சா நம்மளோட பிரான்ச் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஓப்பன் பண்ணிட்டோம். இன்னைக்கு கிராண்ட் லான்ச் பண்ணியிருக்கோம் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்களுக்கு வந்து உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் முத்துக்குமார். நான் வந்து 5K car கேரில் பொள்ளாச்சி வால்பாறை ரோட்டில் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து 167th branch open ஆகிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சூப்பர் சார், ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். இன்னைக்கு வந்து இவ்வளோ சீஃப் கெஸ்ட்டை கூப்பிட்டு இவ்வளோ மக்களை கூப்பிட்டு வந்து நம்ம ஒரு கிராண்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி ஃபீல் பண்றீங்க சார்?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சரி,
நான் கூட எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்னு சொல்லிட்டு.
ஓகே,
அது லாஸ்ட் 2-3 டேஸ்க்கு முன்னாடி இருந்த லெவலுக்கும் இப்போ இருக்கிற லெவலுக்கும் சான்ஸ் இல்லை. அது வந்து Marvellous.
சான்ஸே இல்லை. Okay sir, super. ஆக்சுவலாக எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ் இருக்குது சார். ஏன் அப்படின்னா நம்மளுடைய பொள்ளாச்சி இந்த வால்பாறை ரோடு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவ்வளோ வரவேற்பு கொடுக்குறாங்க நம்மளோட சர்வீஸ்க்கு. அது ரொம்பவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே
Super sir. இன்னைக்கு வந்து நம்ம வந்திருந்த சீஃப் கெஸ்ட் எல்லாமே நம்மளை பற்றியும் நம்மளோட இந்த ஏரியா பற்றியும் நம்மளோட 5K car care பற்றியும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க.
ஓகே.
அதை பற்றி சொல்லுங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நான் வந்து இனிஷியலாக இந்த பர்டிகுலர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் அது என்னது, அது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கேள்வி கேட்டாங்க.
ஓகே ஓகே,
நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணினேன்.
சரி,
ஓகே, அதுக்கு மேலே உன்னோட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி அவங்க விட்டுட்டாங்க.
ஓகே,
கொஞ்சம் டைலமாலே போய் அப்புறம் அவங்களுக்கு ஓகே சரி ஏதோ பண்ணுறான் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க.
ம், சரிங்க சார்.
அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு இது தெரிய வரும்போது கொஞ்சம் அவங்க ஹாப்பியாக இருந்தாங்க.
ம்,
இப்போ லாஸ்ட் 2-3 டேஸில் இன்விடேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் போயிருந்தோம்.
ஓகே சார்,
அம்மா, நான், அப்பா எல்லாருமே போயிருந்தோம்.
சரிங்க sir. Okay sir.
போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டமரோட ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு இந்த அளவுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களே வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து தனியாக பேசிட்டு இருந்தாங்க.
ஓகே
அதை நான் கேட்டேன்.
okay, சரிங்க சார்.
அவங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு ஓகே எனக்கு திருப்தியாச்சு, ஓகே அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு கஸ்டமர் சொன்னாங்க, எப்படா நீங்கள் ஓப்பன் பண்ணுவீங்கன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஓகே, ம், ஓ, ஓகே
இன்னொரு கஸ்டமர் வந்துட்டு நல்ல வேளை எங்களோட டைமை நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்க, இல்லைன்னா நான் பொள்ளாச்சி தான் போகணும், இங்கேதான் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் இருக்கு, இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துச்சு.
ஓகே ஓகே, பண்ணிக்கலாம். சரி, ஓகே சார்.
அதுதான் வந்துட்டு நல்ல ஒரு மோட்டிவேஷன். ப்ளஸ் இன்னைக்கு நடந்த ப்ரோக்ராம்ஸ் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இப்போ அப்பா மேடையில் பேசியிருப்பாரு, அதே வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பி.
ஆமாங்க சார்.
எனக்கு அதுதான் ஹாப்பி எனக்கு.
ஓகே சார், ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை ஆகிட்டார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
சூப்பர் சார். ஆக்சுவலாக வந்து 5K car கேர்ல கிட்டத்தட்ட 167 பிரான்ச் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடைகளை தாண்டி தான் நம்ம இவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக
இன்னைக்கு இந்த பிரான்ச் ஓப்பன் பண்ணது மூலமா ஒரு 15 பேருக்கு, ஒரு 15 ஃபேமிலிக்கு நம்ம வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை பத்தி சொல்லுங்க சார், எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதாவது ஒருத்தருக்கு வந்துட்டு வேலைவாய்ப்பு உருவாக்குறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது.
கண்டிப்பா சார்.
ப்ளஸ் அவங்கள வந்து நம்ம கூடவே ஜேர்னியில் எடுத்துகிட்டு போகிறதும் ஒரு பெரிய விஷயம்.
எஸ்,
அந்த அந்த விதத்தில் நான் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன்.
ஓகே,
ப்ளஸ் நம்ம ஆல்ரெடி இருக்கிற ப்ரீவியஸ் பிஸ்னஸ்லையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் சின்ன சின்ன ஃபேமிலிஸ் அவங்களும் அதாவது ஒரு 4 வருஷம் 5 வருஷம் என் கூட இருக்கிறவங்களும் இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்கோம். சரிங்க சார். ஓகே
சீக்கிரமாக ஷார்ட் டைமில் போனவங்களும் இருக்கிறாங்க. பட் எப்போ பார்த்தாலும் எல்லாரும் ஏதாவது ஒரு பேசிட்டு தான் போவாங்க.
ஓகே,
அந்த அளவுக்கு நான் எல்லாத்துக்கும் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிட்டு.
நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிடுவோம்.
ஆமாம்,
சூப்பர் சார். கண்டிப்பாக. ஏன்னா பசங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்க அந்த ரூம் ஃபெசிலிட்டி ஆகட்டும், அதே மாதிரி பசங்களுக்கு நீங்கள் அரேஞ்ச் பண்ணுற ஃபுட்டு, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தெரியுது நீங்கள் எந்த அளவுக்கு வந்து டேக் கேர் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது. சார், இப்போ வந்து நம்ம பிசினஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஆல்ரெடி நம்ம ஒரு சில பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஆட்டோ டீடைலிங்ல பண்ணணுன்றதை முடிவு பண்ணிட்டோம். அதில் 5K car கேரை எதனால சூஸ் பண்ணீங்க?
இப்போ என்ன, அதாவது கார் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
Yes sir.
பண்ண பார்த்தீங்கன்னா வாஸ்ட், அதாவது ரொம்ப வாஸ்ட் லெவலில் அது நிறைய எம்ப்ளாயீஸ் போட்டு கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ விரல் விட்டுன்ற மாதிரி தான் இருக்குது.
ம். ஓகே. கண்டிப்பா.
ஸோ அதில் வந்துட்டு 5K வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச number 1.
Okay. Yes sir. So தென்னிந்தியாவோட நம்பர் 1 கார் டீடைலிங் நிறுவனம்.
அதுதான் மெயின் ரீசன். ஆமாம்.
எஸ்.
ஸோ அதுதான் ஃபஸ்ட் ரீசன்.
ஓகே.
அப்புறம் வந்துட்டு நம்ம கொடுக்குற சர்வீஸ்,
ம்.
அது என்ன சொல்கிறது, மற்ற ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு அஃபோர்டபுளாக இருக்குது.
அஃபோர்டபுளாக இருக்கு.
ம்,
ஓகே. ஸோ அதுதான் வந்து மெயின் விஷயம்.
ஆமாம்.
கண்டிப்பா சார். இப்போ 5K அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி தெரிய வந்தது சார்?
எப்படி தெரிய வந்துச்சுன்னா, அதாவது ஒன் ஆஃப் my friend மூலமாக தான் தெரிய வந்துச்சுன்னு வைங்களேன்.
சரிங்க சார்.
அப்புறம் நான் ஜஸ்ட் பொள்ளாச்சி போகும்போதெல்லாம் இந்த மாதிரி பார்ப்போம், 5K 5Kன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி, சரி ஓகே ஒரு நாளைக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனது.
ஓகே. சரிங்க சார்.
போய் அவங்க சர்வீஸ் எல்லாம் பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு.
ஓகே.
அப்போ வந்துட்டு இந்த மாதிரி பெருசாக ஒன்றும் தாட் இல்லை.
Okay okay.
ஆக்சுவலாக இந்த இடத்துல வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் தான் இருந்து அந்த பிஸ்னஸ் பண்ண முடியல.
சரிங்க. Okay sir. Okay sir.
சரி வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இது வந்துச்சு. ஒரு 2-3 videos எல்லாம் நான் பார்த்துருந்தேன் ஆல்ரெடி.
Okay. Okay. Okay.
Karthik சாரோட வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்துருந்தேன்.
சரிங்க சார்.
நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் யோசிச்சுட்டே இருந்தது.
ம் ம்.
வெளியில யார்ட்டையும் நான் சொல்லலை.
Okay okay.
அப்புறம் திடீர்னு நான் என்ன பண்ண, யாருக்குமே சொல்லாமல் தான் வந்துட்டு ஒரு என்கொயரி போட்டேன்.
சரிங்க சார்.
போட்டுட்டு எனக்கு கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிடும்போது நான் வீட்டில் முன்னத்து நாள் நைட்டு தான் சொல்கிறேன், இந்த மாதிரி என்னை கூப்பிட்ருக்காங்க, நான் போய் பேச போகிறேன் அப்படின்னு சொன்னேன்.
சரிங்க சார்.
அப்புறம் வீட்டில் அவங்க என்ன சொன்னாங்க, சரி என்னன்னு தெரியல ஏதோ போகிறான் அப்படின்னு விட்டாங்க. அப்புறம் போயிட்டதுக்கப்புறம் சொன்னப்போ அவங்க உடனே அக்செப்ட் பண்ணலை.
ஓகே சார். சரிங்க சார். சரிங்க சார்.
ஸோ அப்படி தான் வந்துட்டு 5Kக்குள்ளே என்ட்ரி ஆச்சு.
ம் ம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய அந்த வீர தீர செயல்கள்லாம் பார்த்து அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சூப்பர் சார். இப்போ 5Kல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூனிக் சர்வீசஸ் கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
கண்டிப்பாக.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய சர்வீஸ்ல ஃபார் எக்ஸாம்பிள் டெஃப்லான் கொடுத்துட்டு இருக்கோம், செராமிக் கொடுத்துட்டு இருக்கோம், த்ரிஃப்டி செராமிக் கொடுத்துட்டு இருக்கோம் 10,000 ரூபாய்க்குள்ள.
சரி,
ஸோ அந்த மாதிரி யூனிக் சர்வீசஸ்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சர்வீஸ், எனக்கு இந்த சர்வீஸ் ரொம்ப பிடிக்கும், நல்லா இன்ஸ்பயரான விஷயம் அப்படின்னா எது சொல்லுவீங்க?
Ceramic coating.
Okay sir.
ஏன்னா இப்போ நான் வெளியில் விசாரிச்ச வரைக்கும் 25,000 30,000 கம்மி யாரும் பண்ணுறது இல்லை.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். ஸோ நம்ம வந்து த்ரிஃப்டி செராமிக் ஜஸ்ட் 8999 நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்,
Okay, super.
Plus நம்ம வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஸோ ஆமாங்க சார், வாரண்டியோட கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ நமக்கு ஃபுல் செராமிக் எடுத்தாங்க அப்படின்னாலுமே 6 months once booster coating வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு வெளியில் எங்கேயும் பண்ணுறது கிடையாது.
ஆமாம் ஆமாம்,
Okay, super sir. So ceramic coating almost நிறைய போயிட்டு இருக்கு. நம்ம பிரான்ச்லேயும் நிறைய செராமிக் கோட்டிங் புக் ஆகணும் அப்படின்னு சொல்லி 5K team சார்பாக உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக.
சார், இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து நிறைய அனலைசேஷன் இருந்திருக்கும். 5Kவை நான் இதனால தான் சூஸ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா?
இருக்கு.
அது மாதிரினா எதுனா என்ன மாதிரி விஷயங்கள்?
ஒன்று வந்து man power support.
Okay sir.
இப்போ நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் மேன் பவர் ரொம்ப பெரிய இஷ்யூ.
ஓகே okay okay sir.
இப்போ நான் ஆல்ரெடி ரன் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு. Man power கிடைக்கிறதே பெருசு.
ம் ம் ம்
அப்படியே கிடைச்சாலும் அவங்க வந்துட்டு ப்ராப்பரான மேன் பவர் இருக்காது, ப்ராப்பராக இருக்க மாட்டாங்க.
செட் ஆகணும். ஓகே, இருக்காது.
அதுதான் வந்துட்டு பெரிய இது.
சரிங்க சார்.
நம்ம இருக்கிறவங்கள வச்சு தான் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஓகே,
ஸோ அதுதான் மெயின் ரீசன்.
சரிங்க சார்.
அப்புறம் இன்னொன்று, இந்த பர்டிகுலர் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கிற மாடல்.
ம் ஓகே, எடுத்துட்டோம்.
அதனால் அந்த ரெண்டு ரீசன் தான் மெயின்.
Super sir. Sir, இப்போ வந்து நான் ஆல்ரெடி ஸ்டேஜில் கேட்ட கொஸ்டின் தான். நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஆட்டோ டீடைலிங்ல இந்த பிசினஸ் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ஆஸ் அ ஃப்ரான்ச்சைஸ் ஓனராக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
அதாவது இப்போ புதுசாக வந்துட்டு இந்த ஆட்டோ டீட்டெயிலிங் பண்ணுறவங்களுக்கு 5K வந்துட்டு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன ரீசன் அப்படின்னா அவங்க கொடுக்குற man power support plus back end support, கஸ்டமரை வந்துட்டு அவங்க அப்ரோச் பண்ணுற விதம் எல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. புதுசாக பிஸ்னஸில் என்ட்ரி ஆகணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு தாராளமாக வந்துட்டு கார் டீட்டெயிலிங் பண்ணலாம். ப்ளஸ் நமக்கு வந்துட்டு காருங்கிறது இப்போ வந்து அத்தியாவசிய பொருள் ஆயிடுச்சு. எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கார் இருக்குது. முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா பைக் இருக்கும், இப்போ கார், அது ஒரு காரில் ரெண்டு கார். ஸோ அப்படி கன்வெர்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு காரை வாஷ் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது. அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வாஷ் பண்ண டைம் இல்லைன்னு சொல்லி அப்படியே அழுக்காவே போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கொடுக்குற சர்வீஸ் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. பட் அவங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு ஓகே நம்ம கார் க்ளீன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் பண்ணுறாங்க. அதனால் இந்த பிஸ்னஸ் படிக்கும் நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்குங்களா. அதனால் நான் தாராளமாக வந்துட்டு அவங்க பிஸ்னஸ்க்காக எடுத்து பண்ணலாம்.
சார், இப்போ இன்னைக்கு வந்து சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா கார் வந்து பல லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் போட்டு நம்ம கார் வாங்கிட்டு இருக்கோம். அந்த காருக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் சொசைட்டியில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அங்கே அந்த காரை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத வச்சு ஒரு காருக்கான இம்பார்ட்டன்ஸ் சொசைட்டியில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ நீங்கள் ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு சின்ன கார் பெரிய கார் அது ரெண்டாவது பிரச்சனை. ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்கள் கார் அப்படியே பளபளன்னு இருக்குது அப்படிங்கிறப்போ டக்குன்னு ஓகே பார்க்குறக்கே ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும்.
ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும். ஓகே.
இதே நீங்கள் வந்துட்டு ஒரு டர்ட்டியாக வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு போகும்போது எவ்வளோ பெரிய காஸ்ட்லி காராக இருந்தாலும் அது பார்க்குறவங்களுக்கு அது பிடிக்காது.
ம் ம்
அது ஒன்று. அப்புறம் யாராக இருந்தாலும் அது சின்ன கார் நல்ல நீட்டாக மெயின்டைன் பண்ணாலே அதில் வந்து ஏறணும், இல்லாட்டி அட்லீஸ்ட் ஒரு செகண்ட் பார்க்கறதுக்கு தான் ஆசைப்படுவோம். அதுதான் ஒரு main.
okay, main sir. Super sir. இன்னைக்கு நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளோட பொள்ளாச்சி வால்பாறை ரோடு ஏரியாவில் வந்து நம்மளோட பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கார் யூசருக்கு ஆஸ் அ ஃப்ரான்ச்சைஸ் ஓனராக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போது உங்களோட காரை மெயின்டைன் பண்ணுறப்போ நிறைய பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். ஒன்று எலி தொல்லை, அப்புறம் வந்துட்டு சால்ட் வாட்டர் ப்ராப்ளம்ஸ், அப்புறம் வெயில் நிற்கிறது, மரத்தடியில் நிறுத்தி அந்த காக்காவோட எச்சம், அதெல்லாம் பட்டு உங்களோட காரை பார்த்தீங்கன்னா நார்மலாக க்ளீன் பண்ணும்போது நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும், அது போகாது ஆக்சுவலாக.
ம் ஓகே ஓகே, சரி. ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஸோ அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட வந்துட்டு சொல்யூஷன்ஸ் இருக்குது.
ம் ம்
ப்ளஸ் நாங்கள் வந்துட்டு கஸ்டமருக்கு வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணுறோம். அதாவது கஸ்டமர் ஃபோன் பண்ணி சொன்னால் போதும், டைரெக்டாக வீட்லேயே வந்து பிக்கப் ட்ராப் பண்ணி free பிக்கப் ட்ராப் பண்ணி பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
Okay, free pickup and drop பண்ணுறோம்.
ப்ளஸ் அவங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா லைவ் டெமோ கொடுத்து
ஓகே
அங்கேயே சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு நாங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ஓகே, ரெடியாக இருக்கும் சார். இப்போ சில பேர் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, சண்டே தான் அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர் நாங்கள் சண்டே ஒர்க்கிங் தான்.
ஓகே, ஸோ சண்டே நம்ம பிரான்ச் வந்து ஃபுல்லாக ஒர்க்கிங்.
சண்டே, ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சண்டே ஒர்க்கிங் தான்.
Super sir,
அதனால் வேலைக்கு போனாலும் சரி, நீங்கள் போகலனாலும் சரி, நாங்கள் உங்கள் காரை நாங்கள் பார்த்துக்குறோம்.
பார்த்துக்குவீங்க. Super sir. Okay மக்களே, ஸோ நீங்கள் வந்து உங்களோட கார் வந்து நான் எடுத்து ஒரு 5 வருஷம் ஆச்சு, 6 வருஷம் ஆயிடுச்சு, பழசாயிடுச்சுன்னு சொல்லி அப்படிலாம் ஃபீலே பண்ணாதீங்க. சார் வந்து உங்களுக்காக தான் வந்து நம்மளோட பொள்ளாச்சி வால்பாறை பிரான்ச் வந்து ஓப்பனே பண்ணியிருக்காங்க. அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய 5K car care இந்த பிரான்ச்சை விசிட் பண்ணுங்க. உங்க காரை எப்பவுமே நியூ அண்ட் ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுங்க. சார், இவ்வளோ நேரம் உங்களோட பொண்ணான டைமை ஸ்பெண்ட் பண்ணி வேல்யூபிளான எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணீங்க.
கண்டிப்பாக,
நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் சார். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Thank you.